Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அஹ், அட்டகாசமான டாலியா பூச்செடிங்க வந்திருக்கு, பார்க்கலாம். இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்மகிட்ட வந்து. டாலியா சமீபத்தில் கிடைக்கவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியான செடியாக எனக்கு கிடச்சிது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர் தான் கிடச்சிது. ஆனாலும் நல்லா இருந்ததுனால எடுத்திருக்கேன். இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இந்த கலரில் ஒரு நாலஞ்சு செடி, மொத்தமே ஒரு பன்னெண்டு பதிமூணு செடி அந்த மாதிரி தான் கிடச்சிது. அப்புறம் இதுலேயே வந்து ஒயிட்டில் இந்த கலர் வந்த மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது எல்லோ, நல்ல எல்லோவும் லைட்டாக அதில் ஏதோ ஷேட் கலந்துருக்கு. இது வந்து ஒயிட்டு, ப்யூர் ஒயிட்டு. இது வந்து இது ஒரு மாதிரி டபுள் கலர், பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் நான் வச்சுருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா இதில் நிறைய கிழங்கெல்லாம் கூட ஃபார்ம் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கிழங்கு என்ன பண்ணேன்னு எங்கேயாவது எடுத்து வச்சுட்டு மறந்துட்டேன்னா என்னென்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அவ்வளோ ஹெல்த்தியான செடிங்க சூப்பராக இப்போ தான் கிடச்சிருக்கு. இதில் எல்லாத்துலேயும் எடுத்து நானும் ஒன்று ஒன்று வச்சு ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். இந்த டேலியா வளர்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க ரொம்ப வெயில் இருக்க மாதிரி இருந்ததுன்னா அந்த இடம் சூஸ் பண்ணாதீங்க. சாதாரணமாக ஒரு செமி ஷேடான இடம் அந்த மாதிரி இருந்ததுன்னா வைங்க. தொட்டிகளில் பேக்கில் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி, தரையில் வைக்கிறேன்னா சூப்பராக வரும், கிழங்கு ஃபார்ம் ஆகும் அருமையாக. தொட்டிகளில் பேக்கில் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க பே தொட்டியில் வைங்க. பெரிய பெரிய ஓட்டையாக போட்டிருக்க மாதிரி போட்டால் தேர்ந்தெடுங்க. பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது இந்த டேலியாவுக்கு. கிழங்கு வகைகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாதுன்றது தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தண்ணி அதிகமாக ஊற்றாமல் நீங்கள் வளர்த்திங்கன்னா போதும். மண் கலவை மட்டும் நல்லா லூஸாக போட்டிங்கன்னா கீழே கிழங்கு ஃபார்ம் ஆகும். நம்ம மஞ்சள்லாம் வளர்க்குறோம்ல, அதே மாதிரி தான் கீழே கிழங்கு ஃபார்ம் ஆகும். முழு வெயிலில் மட்டும் இதை வைக்கக்கூடாது. ஒரு செமி ஷேடில் நம்ம வச்சுட்டோம்னாவே போதும். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வெரைட்டி இந்த டாலியா வெரைட்டி. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். பூ பறித்து வைக்கவும் தலையில் வைக்கவும் செய்யலாம், சாமிக்கும் வைக்கலாம், எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த டாலியா வெரைட்டி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயும் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.